அருட்பெரும் ஜோதி. நினைச்சதே நடக்க மாட்டேங்குது, செய்யறது எல்லாமே தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏதாவது நடந்தா நல்லதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக நமது சித்தர்கள் நமக்கு கொடுத்த ஒரு சக்தி மிக்க ஒரு சூட்சமமான ஒரு நேரம்தான் சோடச கலை முகூர்த்த நேரம். 16 லட்சுமிகளும் ஒன்றாக இணைந்து ட்ரினிட்டி என்கின்ற தெய்வத்தின் வாயிலாக பூலோகத்தில் இருக்கக்கூடிய அனைவரையும் பார்த்து ஆசீர்வதிக்கக்கூடிய தெய்வீகமான நேரம். கார்த்திகை அமாவாசை சனிக்கிழமை மதியம் தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை முடிய இருக்கின்றது. கார்த்திகை அமாவாசை கிருஷ்ண பகவானை இந்த அமாவாசைக்கு விரதம் இருக்கிறவர்களுக்கு வெற்றி தருவார் அப்படின்னு இருக்காரு. அந்த வெற்றிகரமான சோடசக்கலையில ஒரே ஒரு வேண்டுதல் என்ன என்று முடிவு செய்து கொண்டு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு முழுசா பாருங்க. உங்க வேண்டுதல் ஒரே மாதத்துல நடக்கக்கூடிய சக்தி மிக்க வழிபாட்டை சொல்கிறேன், பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். இப்ப நீங்க இதை பார்த்துட்டு இருக்கும்போது நான் சந்தோஷமா குபேர கிரிவலத்தை நம்மளோட குபேர வீடு அன்பர்களோட திருவண்ணாமலையை கிரிவலமா வந்துகிட்டு இருப்போம். ஹாப்பியா கிரிவலம் போயிட்டு இருப்போம் அண்ணாமலையாருக்கு அரோகரா சொல்லி. ஸோ குபேர கிரிவலத்தில் உங்களுக்காக ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். என்ன வேண்டுதல் அதையே சோடச கலைக்கும் வையுங்க. அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. அன்பு அன்பர்களே, கடந்த பல ஆண்டுகளாக நான் இந்த சோடசக்கலையை பற்றி தொடர்ந்து வலியுறுத்தி வருவதற்கு காரணம் என்னன்னா, இது ஒரு மறைக்கப்பட்ட சக்தி மிக்க ஒரு நாள். இதை நீங்கள் பயன்படுத்துகிறது அப்படிங்கிறது ஒரு மாதம் தொடர்ந்து 48 நாள் ஒரு மண்டலம் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேண்டி வேண்டி நடக்க வேண்டிய விஷயத்த ஒரே ஒரு சோடசக்கலையில் வேண்டுனாவே நடந்தது. அதனால தான் இதை மீண்டும் மீண்டும் நாம் பதிவு பண்ணிக்கிட்டே வரோம். அதுவும் இந்த கார்த்திகை அமாவாசைக்கு கிருஷ்ண பகவானே இந்த போல ஒரு நல்ல அமாவாசை இல்லை, அதனால இந்த அமாவாசைக்கு பித்திருக்கள் வழிபாடுகள் செய்யுங்க, தான தர்மங்களை செய்யுங்க, பசுவுக்கு உணவு தாருங்கள், உங்களுக்கு கோடி முறை அதை பலன் தரும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அமாவாசை வழிபாட்டுக்கு தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்க. ஸோ அமாவாசை எப்ப இருந்து வருது அப்படின்னு பார்த்தா சரியாக சனிக்கிழமை காலை 11:04 தொடங்கி ஞாயிற்றுக்கிழமை மதியம் 12:19க்கு அமாவாசை முடியுது. ஸோ சோடசக்கலை முகூர்த்த நேரம் எப்பன்னா ஞாயிற்றுக்கிழமை காலை 11:19 இருந்து 1:19 மணி வரைக்கும் வருகிறது. 11:19 1:19 இதுவே ஒரு தேவதைக்கான நம்பராக வருது பார்த்தீங்களா, ஏஞ்சல் எனர்ஜி. ஸோ இந்த நேரில் நீங்கள் ஒரு தட்டு நிறைய கோதுமையை பரப்பி கோதுமையால் ஏதோ ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி வச்சுட்டு கோதுமைக்கு சென்டரில் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து கொண்டு ஒரு பிரியாணி இலையில் அந்த ஒரே ஒரு வேண்டுதல், 5 லட்ச ரூபாய் பணம் வேண்டும், சொந்த வீடு வேண்டும், குழந்தை பாக்கியம் வேண்டும், வெளிநாடு செல்ல வேண்டும், திருமணம் நடைபெற வேண்டும், whatever you want, just அதில் ரைட் பண்ணி அதில் ஒரிஜினல் புணுகை தடவி அந்த விளக்குக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த விளக்கையே நீங்கள் அத்தனை விதமான சோடச லட்சுமியாக நினைத்து கொண்டு அந்த விளக்கில் இந்த நெற்றியையும் இரண்டு கண்களையும் நெற்றியும் சேர்ந்து அந்த விளக்கை மட்டுமே ஆகர்ஷணப்படுத்தி உங்களோட தேவைகளை மனசார சொல்லணும். அப்படி சொல்லும் போது நீங்கள் உங்களுக்குள்ள சேன் பண்ண வேண்டிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிக்கொண்டே அந்த தீபத்தை பாருங்க. ஒரு 108 முறை சொன்னதுக்கப்புறம் அந்த பிரியாணி இலையை எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு உங்களோட குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் மனதார வேண்டி அந்த பிரியாணி இலையை அந்த தீபத்தில் எரிச்சிருங்க. தீபத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கோதுமையை எடுத்துட்டு போயிட்டு உங்கள் வீட்டில் வடக்கு திசையில் தூவி விட்டுருங்க. அதற்கப்புறம் அந்த கோதுமை பிரசாதத்தை வீட்டுக்கிறவங்களுக்கு பகிர்ந்து கொடுத்துட்டு இந்த விரதத்தை முடிக்கலாம், இந்த வழிபாட்டை முடிக்கலாம், இந்த பரிகாரத்தை முடிக்கலாம். நிறைய பேருக்கு செய்யும் போதே மெசேஜில் பணம் வந்துருச்சுன்னுலாம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ சென்ற மாதம் மட்டுமே ஒரு 12 பேர் இந்த மாதிரி மேஜிக் சோடசக்கலையில் நடந்திருக்கு அப்படின்னு பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ சோடசக்கலை பிரபஞ்சத்தை நம்ப வேண்டிய நேரம், சித்தர்களை நம்ப வேண்டிய நேரம், உங்களை நீங்கள் நம்ப வேண்டிய நேரம். இதை நம்பி நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நான் சொல்லலை, உங்களுக்கு உங்களோட குலதெய்வமும் சித்தர்களும் யாரோ ஒருத்தர் மூலமாக சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நான் ஒரு டூலாக ஃபார்வேர்டு பண்ணுறேன். இதைய நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிங்க. ஏன்னா நமக்கு ஏதோ ஒரு நல்ல சகனம் வருதுன்னா கடவுள் நமக்கு நல்ல வழி தயார் பண்ணி வச்சுட்டாருன்னு அர்த்தம். அந்த சகனத்தை பிடிச்சிட்டு அந்த வழிபாட்டை செஞ்சால் அந்த வழி கிடைச்சிடும், வெற்றியும் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு அபரீதமான செல்வ செழிப்பை இந்த அற்புதமான குபேர அமாவாசைன்னே சொல்லலாம். ஏன்னா குபேர கிரிவலம் இருக்கிறங்காட்டிக்கு. ஸோ இந்த அமாவாசையில் நடக்கட்டும். ஸோ இதை அனைவருமே செய்து உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். இதை முடிச்சுட்டு குலதெய்வம் கோயில் போய் வழிபட்டுட்டு வருவதும் நல்ல நன்மையை தரும். வாய்ப்பு இருந்தால் அதையும் செய்யுங்கள். அனைவருக்கும் அற்புதங்கள் ஏற்படட்டும். இந்த கார்த்திகை அமாவாசை சோடசக்கலை வேண்டியது வேண்டியபடியே நடக்கட்டும். அதே நாளில் சோடசக்கலை நேரத்தில் நான் ஒரு சூப்பரான ஒரு ஜூம் ஒர்க் ஷாப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். மாய விசை. இது பரிகார வழிபாடுகள் எல்லாம் பிரபஞ்சத்தை தொடர்பு கொள்றது. ஒரு மனிதனாய் இந்த பிரபஞ்சத்தை எப்படி தொடர்பு கொள்ளணும், அந்த மனிதன் பிராக்டிக்கலாக என்னென்ன செஞ்சால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு அபரீதமான சீக்கிரட்டை சொல்லித்தரக்கூடிய மாய விசை பயிற்சி வகுப்பு டிசம்பர் 1ஆம் தேதி நடக்குது. இதை கற்றுக்கிட்டீங்கன்னா அடுத்த நாள்லேருந்தே உங்கள் வாழ்க்கையில் பல மேஜிக்கை நீங்கள் கற்றுக்கொள்ள முடியும். 2 மணி நேரம் நடக்கும் மாயவிசை பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்க. டிசம்பர் 8ஆம் தேதி நான் திருச்சி வர இருக்கின்றேன். திருச்சியில் முதல் முறையாக வெல்ட் காஸ்மிக் ஒர்க் ஷாப் அப்படிங்கிற சக்தி மையத்தை அபரீதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கும். குறைந்த கட்டணத்தில் அறிமுக வகுப்பாக இது இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த பயிற்சியில் நீங்கள் கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அதற்கப்புறம் டிசம்பர் 15ஆம் தேதி நிறைய அன்பர்கள் கேட்டதற்காக வியாபாரத்தில் ஜெயிப்பதற்கு, தொழிலில் வெல்வதற்கு, பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒரு பயிற்சி வகுப்பை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த பயிற்சியோட சிறப்பு என்னன்னா, கலந்துக்கிட்ட 5 நாளில் உங்கள் பிஸ்னஸை 10 மடங்கு அதிகரிக்க முடியும். உங்களோட வாடிக்கையாளரை 10 மடங்கு அதிகரிக்க முடியும். வியாபாரம் சார்ந்திருக்கக்கூடிய சத்துருக்கள் சரியாவாங்க, கடன் சரியாகும், தடைகள் சரியாகும். ஸோ அற்புதமான பிஸ்னஸ் மந்த்ரா பயிற்சி வகுப்பு இந்த முறை சென்னையில் நடக்குது. மிஸ் பண்ணாமல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே சென்னை நோக்கி வாருங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.